Hi hello welcome to my channel. இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் வச்சு நம்ம பொரியல் பண்ண போகிறோம். காலிஃப்ளவர் வச்சு பக்கோடா போட்டிருப்பீங்க, கிரேவி வச்சுருப்பீங்க. பொரியல் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போ காலிஃப்ளவர் பொரியல் பண்ணலாம் வாங்க. இப்போ அதுக்கு வந்து நான் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டிருக்கேன். பொரிஞ்ச உடனே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு தக்காளி மட்டும்தான் நான் அரிஞ்சு வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக. அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா சேர்த்துக்கிட்டு நல்லா இது மாதிரி வதக்கி விட்ருங்க. இப்போது கொஞ்சமாக உப்பு. நம்ம வந்து ஏற்கனவே காலிஃப்ளவர் வேக வைக்கும்போது உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சமாக சேர்த்தா போதும். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். நம்ம ஏற்கனவே அதில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுருக்கோம்னா கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து பெருங்காயத்தூள் நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், இதுவும் வீட்டு மிளகாத்தூள் தான், சேர்த்து நல்லா இது மாதிரி இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ நம்ம இங்கே வந்து அவிச்சு வச்சுருக்கோம். மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு அவிச்சு வச்ச காலிஃப்ளவரை தண்ணி இல்லாமல் அள்ளி இதில் போட்டு விட்ருங்க. மசாலா நல்லா எங்கேயும் காலிஃப்ளவரில் ஒட்டுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. நல்லா மசாலா வந்து நல்லா காலிஃப்ளவர் நல்லா மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டோம். இப்போ ஒரு 10 நிமிஷம் அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். எல்லாம் நல்லா உப்பு அந்த மசாலா எல்லாம் காலிஃப்ளவரில் சேர்ந்து நல்லா டேஸ்ட் ஆகிடும். அதனால் இப்படியே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே இப்படியே இருக்கட்டும். ஒரு தட்டு போட்டு மட்டும் மூடி வச்சுருவோம். இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க.